இந்த ஒரு வருஷம் வந்து மக்களுக்கு எதிரான
எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஸ்கிரிப்ட் தான். திமுக ஆட்சியை வந்து பலவீனப்படுத்துறது, திமுக கூட்டணி உடைக்கிறது.
திமுக கூட்டணி உடைக்கிறது,
உடனே எங்க போறது அப்படின்ற கேள்வி தான் விஜயை வச்சு ஒரு ஏற்பாடு. அதிமுக உடைக்கிறது, என்டிஏ கூட்டணியை பெருசா காட்டுறது, மீடியால வந்து ஒரு பெரிய பிரபாண்டா பண்றது, கடைசி EVM வச்சு ஒரு ரிசல்ட்டை அதுக்கு சாதகமா கொண்டு வந்து நிப்பாட்டுறது.
கடைசியில் EVM வச்சு
இதுதான் பிளான். 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை வந்து EVM தடை பண்ணிட்டு வாக்குச்சீட்டுல நடத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த தேர்தலுக்கான நம்முடைய ஸ்ட்ராட்டஜி. இதுதான் நம்முடைய கோரிக்கை, நம்முடைய வியூகம் இதுதான்.
2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடக்க இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. எல்லாருமே தேர்தலை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. முக்கியமா வந்து பிஜேபி தரப்புல இருந்து என்ன அண்ணாமலை எல்லாம் சொல்றது என்னன்னா, 2026 தமிழ்நாட்டுல பாஜக தலைமையில என்டிஏ கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்றதான் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ அமித்ஷா ரீசெண்டா வந்தது, அதுக்கு முன்னாடி சுப்பிரமணிய சாமி வந்தது, நிறைய மத்திய அமைச்சர்கள் வர்றாங்க, வந்து கூடி கூடி பேசிட்டு இருக்காங்க. அடுத்து அவங்களோட பிளான் என்ன அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அதே மாதிரி ஏடிஎம்கே என்ன பண்ண போறாங்க, தனியா வச்சிருக்க போறாங்களா இல்ல தனியா சேர்க்க போறாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதே மாதிரி திமுக கூட்டணி உடைக்கிறதுக்கான வேலைகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதை நம்ம பார்க்க முடியுது, வெளிப்படையாவே தெரியுது. திமுக கூட்டணியை உடைக்க போறாங்களா, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு. RSS பிஜேபியோட வியூகம் என்ன, தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகம் என்ன, நம்ம என்ன பண்ண போறோம்? ஏன்னா நம்ம வந்து EVM பிரச்சனையை வந்து பெருசாக்கணும் அப்படிங்கிற முடிவுல இருக்கோம். EVM ஒரு மாதிரி மாடல் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறதுக்கான கொஸ்டின் இருக்கு. அதை பத்தி
அதாவது பிஜேபி வந்து எப்படியாவது தமிழ்நாட்டில் வந்து அதிகாரத்தை பிடிச்சிடணும் அப்படின்ற ஒரு வெறியில இருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு திட்டத்தை, ஏன்னா ஒரு மாநிலம்னா அது கண்டிப்பா ஒரு பிளான் இருக்கும், பிளான் வச்சு தான் நகர்த்துவாங்க. பொதுவாக பிஜேபியோட பிளான் அப்படிங்கிறது வந்து என்னன்னா வந்து ஒரு சென்ட்ரல்ல பவர்ல ரீட்டைன் பண்ணிக்கிட்டு சென்ட்ரல்ல EVM fraud பண்ணி மத்தியில் ஆட்சியில உட்காந்தாச்சு, தொடர்ந்து வந்து மத்திய ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு மாநிலத்திலையும் வந்து எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை முதல்ல கண்ட்ரோலில் கொண்டு வந்துருவாங்க.
அந்த கட்சி ஆளுங்கட்சியும்
ஆளுங்கட்சியும் கொண்டு வந்துருவாங்க, அரசு நிர்வாகத்தையும் கொண்டு வந்துருவாங்க.
அரசமைப்பு
கொண்டு இப்ப டெல்லினா வந்து பேருக்கு தான் அங்கே ஆம் ஆத்மி ஆட்சி இருக்கும், மற்றபடி முழுக்க அந்த கட்சி RSS கண்ட்ரோலில் தான் இருக்கும்.
ஸோ யூனியன் டெரிட்டரி போலீஸ் டிஃபால்ட்டா சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல வந்துடும்.
அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய அபிஷியல்ஸ் பூராமே RSS காரங்களா இருப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு கோபம் மக்கள்கிட்ட வர்ற மாதிரி அந்த நிர்வாகத்தை வந்து செயல்படுத்துவாங்க. அந்த நிர்வாகமே மக்களுக்கு எதிராக செயல்படும்.
அந்த கட்சி மேல கோவம் வரும்,
கோபம் வரணும், ஆளக்கூடிய கட்சி மேல கோபம் வந்து அது பேரல என்ன பண்ணுவாங்கன்னா வந்து பிஜேபி தான் மாற்றுன்ற மாதிரி கொண்டு வந்து அதுக்கான வேலைகளும் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கடைசியா வந்து மக்கள் வந்து கோவப்பட்டு வேற ஆப்ஷன் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை கொண்டு வந்து EVM ஃப்ராடை பயன்படுத்தி பிஜேபி பவரை கேப்சர் பண்ணிடுவாங்க. இதுதான் ஒரு ஒரு மாநிலத்திலையும் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியா ஒடிசா வரைக்கும் அதான் நடந்தது.
அந்த பிஜேபி வந்து நேரடியா வந்து ஆட்சியை பிடிக்க முடியாது. எல்லாமே சூழ்ச்சி. ஒண்ணு வந்து அரசு நிர்வாகத்தை அந்த எதிர்கட்சியை கையில வச்சுக்கிட்டு அரசு நிர்வாகத்தை பயன்படுத்தி பிஜேபி ஆட்சிக்கு வரக்கூடிய சூழலை கிரியேட் பண்றது. அதுக்கான மனநிலை, எதிர்ப்பு மனநிலையா இருக்கக்கூடிய கட்சிக்கு எதிர்ப்பு மனநிலையை மக்கள்கிட்ட உருவாக்குறது, பிளஸ் EVM ஃப்ராடை வந்து பயன்படுத்துறது, பவர் கேப்சர் பண்ணிடுறது. இதுதான் ஸ்ட்ராட்டஜி
பெங்காலையும் நம்ம பார்க்க முடியுது. பெங்கால்ல தொடர்ந்து மம்தாக்கு எதிரான விஷயங்கள் நடக்குது. அதே மாதிரி கேரளால சிபிஎம்க்கு எதிரான விஷயங்கள் வந்து நடக்கிறத பார்க்க முடியுது. தமிழ்நாட்டுல அதே மாதிரி அரசு விஷயங்கள் அரசு நிர்வாகமே பண்ற மாதிரி இருக்கு.
திமுக எதிரான விஷயம்.
திட்டமிட்டு நிறைய விஷயங்கள் பண்ற மாதிரி இருக்கு.
ஒன்றும் இல்லை, நம்ம வந்து இப்போ திமுக வந்து முழுக்க முழுக்க RSS BJP கட்டுப்பாட்டில் தான் இயங்குது. அதை புரிஞ்சுக்கணும்னா கள்ளச்சாராய சாவுக்கு வந்து ஸ்டாலின் போய் 10 லட்சம் ரூபா கொடுத்தது. ஸ்டாலின் போய் மரக்காணத்திலே செங்கல்பட்டுலேயே கள்ளச்சாராய சாவு நடக்குது. நேரடியா முதலமைச்சர் போறாப்புல, போய் வந்து ஒரு ஒரு குடும்பத்துக்கு 10 லட்சம் சொல்லி பணம் கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறம் திருப்பி உதயநிதி ரெண்டாவது முறை.
அப்புறம் திருப்பி கள்ளக்குறிச்சி நடந்ததுக்கு உதயநிதி போய் 10 10 லட்ச ரூபா கொடுக்குறாப்புல. இது தேவையே கிடையாது ஆக்சுவலா.
இப்ப
வழக்கமா வந்து இது மாதிரியான மரணங்கள், இப்போ ஒரு பட்டாசாலையில விபத்து அல்லது ஒரு ஆக்சிடென்ட், இப்போ இது மாதிரி வந்து இப்போ மலக்குழியில வந்து இறந்து போய் விழுந்து இறந்து போயிடுறது, இப்படி நிறைய சம்பவங்கள்ல இறப்புகள், இந்த மாதிரியான அகால மரணங்கள் நடக்குது, பெரிய விபத்துகள் நடக்குது, மருத்துவமனையில தீப்பிடிச்சு இறந்து போறாங்க. நிறைய சம்பவங்கள் நம்ம தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. அப்பெல்லாம் அரசாங்கம் வந்து யாரும் போய் முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ போய் பாக்குறது இல்லை. என்ன பண்றாங்கன்னா வந்து ஒரு நிவாரண தொகைன்னு சொல்லி ஒரு தொகையை அறிவிக்கிறாங்க. 2 லட்சம் 3 லட்சம் இந்த மாதிரி ஒரு தொகையை அறிவிக்கிறாங்க. ஆனா கள்ளச்சாராய சாவுக்கு போறதுன்றதே வந்து பிஜேபி வந்து அந்த இஷ்யூ கையில் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்றது
மொதல் 10 லட்சம் கொடுக்கறதுங்கிறது ஒரு பெரிய விவாதம் ஆகுது. நேர்ல போய் கொடுக்குறாங்கன்ற
கொடுக்கறதுன்றது. அப்ப சாராய தான் வந்து முதலமைச்சர் துணை முதலமைச்சர் எல்லாம் ஓடுவாங்க.
அதுவும் இல்லாம இன்னொரு ரெண்டு விஷயங்களும் பொருத்தி பார்க்குற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து கள்ளச்சாராய சாவு நடந்து கொஞ்ச நாள்லயே எங்கேயாவது பட்டாசாலை விபத்து நடக்குது.
நடக்குது,
ஒரு வாரத்துலயோ 2 வாரத்துலயோ நடக்குது, 2-3 நாள்லயே நடக்குது.
2-3 நாள்ல நடக்கும்.
திருப்பியும் வந்து அங்க
உடனே சங்கியல் பூரா என்ன பேசுவாங்கன்னா, அங்க வந்து 3 லட்சம், இங்க 10 லட்சம்.
இதெல்லாம் வந்து பெரிய சந்தேகத்தை.
இது எல்லாமே திட்டமிட்டு நடக்கக்கூடிய ஏற்பாடு. இது எல்லாமே அரசு நிர்வாகம் முழுக்க சங்கிகள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போலீஸ் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த அரசு நிர்வாகமும் RSS கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. திமுகவும் RSS கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. அதான் வந்து எல்லாத்தையும் அதுலயும் முக்கியமா அண்ணாமலையை கொண்டு வந்து இந்த 3.5 வருஷம் ஆச்சு அண்ணாமலை தலைவராக போட்டு முதலமைச்சரா வந்து அண்ணாமலையை வந்து ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வர்றது. அதான் ஸ்டாலினை காலி பண்ணிட்டு அண்ணாமலையை கொண்டு வரதான் பிளான். அதுக்காக தான் கை நகர்த்துறது
இந்த கள்ளச்சாராய மரணங்கள், இந்த கொலை எல்லாமே.
எல்லாமே எல்லாமே நடக்கக்கூடிய சம்பவங்கள். இப்போ தமிழ்நாட்டில் இந்த 3-3 வருஷமா நடந்திருக்கக்கூடிய பல்வேறு கொலைகள், விபத்துகள், இது மாதிரியான கள்ளச்சாராய மரணங்கள் எல்லாத்துக்கும் பின்னாடியே அரசியல் சதி இருக்கும். ஆனா வந்து அது உண்மை வெளியிலே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா போலீஸ் வந்து முழுக்க முழுக்க அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கு, RSS கட்டுப்பாட்டில் இருக்கு. வேங்கைவயல் வரைக்கும் பின்னாடி RSS கை இருக்கும்.
நியாயமான விசாரணை நடந்தா எல்லா உண்மையும் வெளியில வரும். ஆனா வந்து அரசாங்கம் இவங்க கையில இருக்கும்போது எப்படி நியாயமான விசாரணை நடக்கும்?
ம்.
அப்ப என்ன இங்க என்ன அரசியல் தமிழ்நாட்டில் ஓடிட்டு இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னா வந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அதிமுக இருந்ததும் இதே அரசியல் தான்.
ம்.
என்னன்னா அவங்க நல்லா சம்பாதிக்கிறதுக்கு இவங்க அலோவ் பண்ணிடுறாங்க.
ம்.
இப்ப எடப்பாடி அங்கோ வந்து ஃபுல்லா சம்பாதிச்சாங்க. ஜெயலலிதா காலத்துலயும் இவங்க அட்மினிஸ்ட்ரேஷனை கைப்பற்றிட்டாங்க. ஆக்சுவலா எடப்பாடி காலத்துல ஃபுல்லாவே இவங்க கண்ட்ரோல்ல போயிருச்சு, அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு.
ம். இப்போ திமுக ஆட்சியிலேயே அதான் தொடருது.
அதே தான், நீ வந்து சம்பாரிச்சுக்க, இங்க உள்ள அமைச்சர்கள் அவங்க முக்கியமான ஆட்கள்லாம் சம்பாரிச்சுக்குவாங்க, அதை அவங்க கண்டுக்கவும் மாட்டாங்க,
ம். ஆட்சி விட்டு போனதுக்கு அப்புறமும் கொள்ளையடிச்சதை சேவ் பண்ணிக்கலாம்.
கண்டுக்க மாட்டாங்க. கொள்ளையடிச்சது எல்லாமே அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட்லாம் எப்படி கொள்ளையடிக்க முடியும், எப்படி அதை சேவ் பண்ண முடியும்?
ம்.
வெளிநாடு வரைக்கும் போய் இங்க போய் வந்து இன்வெஸ்ட் பண்றாங்கன்னா சும்மா மத்திய அரசாங்கத்தோட சப்போர்ட்லாம் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா?
ம்.
இப்ப எல்லாமே இதுதான். இங்க இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்திலும் உள்ள எதிர்கட்சிகள் பூராமே இந்த வேலை தான் பாக்குறாங்க.
ம்.
கொள்ளையடிக்க வேண்டியது அவங்க அவங்களுக்கு தேவையான சேஃப்டி பண்ணிக்க வேண்டியது, அதுக்கு தேவையான வசதி எல்லாம் அவங்க மோடி கவர்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது அவங்க பதிலுக்கு இவங்க என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா வந்து பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கான சூழலை கிரியேட் பண்ற வேலை இவங்க வேலை. அதுக்கு இவங்க ஸ்கிரீன் பிளே எடுத்து கொடுப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி அவங்க நடந்துக்குவாங்க.
எழுதி கொடுக்கறத பேசணும்.
அதே மாதிரி தான் நீங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க செய்வாங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு சினிமா மாதிரி தான் நடத்திட்டு இருக்காங்க அரசாங்கத்தை போய்.
ம்.
இவங்க எல்லா மாநிலங்களையும், அது முக்கியமா எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் பூரா நடக்கக்கூடிய சம்பவங்கள் பூராமே எல்லாமே ப்ரீ பிளான், எல்லாமே RSS பிஜேபியுடைய சதித்திட்டம் தான்.
ம். ம்.
இப்ப அந்த அடிப்படையில தான் இது வரைக்கும் கொண்டு வந்தாங்க. இப்ப இங்க தமிழ்நாட்டில் வந்து என்ன சிக்கல் அப்படின்னா, இங்க வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய சிக்கல் அவங்க ஃபேஸ் பண்றது இந்த பேன் EVMனு நம்ம இங்க வச்சிருக்கக்கூடிய மூவ்மெண்ட் தான் பெரிய பிரச்சனை இங்க.
ம்.
இதுதான் ஆல் இந்தியா லெவல்லையுமே அவங்களுக்கு பெரிய பிரச்சனையா மாறுச்சு.
ம்.
2019லயும் பிரச்சனையானது, 2021ல பிரச்சனையானது. இப்ப 24ல வந்து அவங்க 400 சீட்டு கெயின் பண்ணி 240 சீட்டு தான் வர முடிஞ்சது. தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு கூட அவங்க ஜெயிச்சதா சொல்ல முடியல.
ம்.
ரெண்டாவது இடம் சொல்றாங்க, முதல் இடம் சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ம்.
இப்ப அண்ணாமலை கோயம்புத்தூர்ல ரெண்டாவது இடம்ன்றாங்க, மதுரையில பிஜேபி ரெண்டாவது இடம்ன்றாங்க, திருநெல்வேலியில இப்படி எத்தனை இடத்துல ரெண்டாவது இடம் சொல்றவங்க முதல் இடம் சொல்றதுக்கு எவ்வளவு நேரம்?
ம்.
ஏன் சொல்ல முடியல அவங்களால? சொன்ன அந்த பிரச்சனை பெருசா கிளம்பும்.
ம்.
ஏன்னா கிளம்புறதுக்கு நம்ம இங்க ஆள் இருக்கிறோம்,
ம்.
அதுக்கு ஒரு மூவ்மெண்ட் வச்சிருக்கிறோம். நம்ம இங்க இந்தியாவில வேற எங்கேயும் கிடையாது. இது
ம்.
நம்ம தான் போய் வந்து இந்தியா பூரா போய் இதை பரப்பி விட்டுட்டு இருக்கிறோம்.
ம்.
EVM ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் இவங்க வந்து இருக்காங்க. இப்ப EVM அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா பிஜேபியோட இந்த பிளான் வந்து காலி.
ம். அப்ப
இதுதான் பிரச்சனை அவங்களுக்கு.
இப்போ திமுக வந்து
இப்ப அவங்க என்ன பிளான் போட்டு நகர்த்த இன்னும் என்ன அடுத்து என்ன பிளான் போட்டிருக்காங்கன்னா, இப்ப பொதுவா வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நிறைய நடக்கும், குற்றங்கள் நிறைய நடக்கும், நிறைய சம்பவங்கள் நடக்கும், நிறைய கொலைகள் நடக்கும், எல்லாமே வந்து திட்டமிட்டு நடக்கும் இங்க.
ம். ம். இந்த கடைசி இந்த ஒரு வருஷத்துல.
இந்த ஒரு வருஷத்துல அதான் அவங்க பிளான், அதுதான் நிறைய நடக்கும்.
ம்.
மக்களே வந்து அரசாங்கம் வந்து காரி துப்புற மாதிரி அரசாங்கம் நடக்கும்.
ம்.
வழக்கமா தேர்தல் கடைசினா மக்களுக்காக ஏதாவது செய்வாங்க.
வழக்கமா தேர்தலில் வந்து செய்வாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க.
ஆனா இந்த ஒரு வருஷம் வந்து மக்களுக்கு எதிரான ம்.
சும்மா வெறுமனே திராவிட மாடல் திராவிட மாடல் பேசிட்டு இருப்பாங்க இவங்க.
ம்.
ஆனா வந்து முழுக்க முழுக்க வந்து அரசாங்கம் வந்து மக்கள்கிட்ட வந்து தனிமைப்பட்டு போகக்கூடிய வேலையை அரசாங்கமே பண்ணிட்டு இருக்கும்.
அதான் இப்போதைக்கு அவங்களோட ஸ்ட்ராட்டஜி.
இதுதான் ஸ்ட்ராட்டஜி. பண்ணிட்டு அந்த இடத்துல எப்படியாவது வந்து திமுக அப்ப மக்கள்கிட்ட வந்து ஐசோலேட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னா வந்து அந்த கூட்டணி உடையும்ல.
ம்.
இப்ப வேங்கை வயல்ல வந்து பிரச்சனை இஷ்யூ வருது, விசிகே அந்த கூட்டணியில் இருக்க முடியாத சூழ்நிலை உருவாகுது.
ம். சிபிஎம்மும் சிபிஐ அவங்க சிபிஐயும்
சிபிஎம் சிபிஐ இதே மாதிரி பிரச்சனை. இப்ப வந்து சிபிஐ என்கொயரி வேணும். சிபிஐ என்கொயரி சிபிஐ யார் கையில வச்சிருக்கா? சிபிஐ பிஜேபி RSS கையில அவங்க விசாரணை பண்ணணும்னு சொல்லி விசிகேயும் சிபிஎம்மும் கோரிக்கை வைக்கிறாங்க.
பிஜேபி RSS control தான். அண்ணாமலை அதே கோரிக்கை வைக்கிறார்.
அதே கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப இது எல்லாமே வந்து திட்டமிட்டு நடக்கக்கூடிய அரசியல் சதி இது. அப்போ இது மக்களுக்கு எதிராக ஒரு அரசாங்கம் வந்து போகும்போது அந்த கூட்டணி இன்டாக்டா இருக்காது, கூட்டணி உடையும்.
திமுக கூட்டணி உடையும். ம்.
உடஞ்சா எங்க போறது அப்படின்ற கேள்வி தான் விஜயை வச்சு ஒரு ஏற்பாடு.
ம். விஜய் கட்சி தொடங்கி இப்போ
இப்போ ஏன்னா அதிமுக போக முடியாது. அதிமுக முழுக்க அடிமைங்கிறது எக்ஸ்போஸ் ஆகி நிற்குது.
ம்.
பிஜேபிக்கு அடிமைன்னு சொல்லி எக்ஸ்போஸ் ஆகிருக்குது. சிபிஎம் விசிகே மற்ற கட்சிகளும் அதிமுக போறது சிரமம், அந்த அணிகளை ஏற்றுக்க மாட்டாங்க.
ம். ம்.
அப்போ அது போறதுக்கு ஒரு இடம் வேணுன்றனால விஜய் ஒரு கட்சி, அது நானும் பெரியாரிசம் பேசுறேன், நானும் வந்து திராவிட மாடல் தான் அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றத்தை விஜய் உருவாக்கி வைக்கிறது.
ம்.
எல்லாமே பிளான்டு.
ம்.
இப்ப இங்க வந்து உடைச்சிட்டு அங்க போறது, அப்ப இந்த கூட்டணி உடையும்.
ம்.
உடையும் போது அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ம்.
அப்போ ஒரு பக்கம் வந்து ஆளக்கூடிய திமுக கூட்டணியை உடைக்கிறது,
ம்.
அரசாங்கத்துக்கு எதிரான மனநிலையை மக்கள்கிட்ட உருவாக்குறது, அரசாங்க எந்திரத்தை பயன்படுத்தியே திமுகவை பயன்படுத்தியே திமுக அரசாங்கத்தை வீழ்த்துறது, பலவீனப்படுத்துறது.
ம். ம். ம்.
இந்த இடத்துல வந்து பிஜேபி கூட்டணியும் பலப்படுத்துறது.
ம்.
இப்ப அதுதான் இப்ப சீமான் மாதிரி ஆட்கள்லாம் வந்து பிஜேபியை சப்போர்ட் பண்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க,
ம்.
வெளிப்படையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப தேவைன்னா அந்த கூட்டணி கூட சேர்த்துக்குவாங்க திமுக எதிர்ப்புன்ற பாயிண்ட்ல இருந்து.
நாம் தமிழரையும் பிஜேபியும்.
நாம் தமிழரையும் பிஜேபி கூட்டணியில சேர்க்கறதுக்கான ஏற்பாடுகள் வந்து பண்றாங்க.
ம்.
இன்னொன்னு வந்து அதிமுக வந்து உடைக்கலாம், இன்னும் உடைக்கலாம். ஏற்கனவே உடைச்சு பாதி அதிமுக இந்த பக்கம் வந்துருச்சு, தினகரன் ஓபிஎஸ் எல்லாம் வந்துட்டாங்க.
ஓபிஎஸ் தினகரன்லாம் வந்துட்டாங்க.
இன்னும் கூட கொஞ்சம் உடைச்சு வேலுமணி இந்த மாதிரியான ஆட்களையும் இந்த பக்கம் கொண்டு வராது.
ம். எடப்பாடி ஒரு சின்ன குரூப்பை மட்டும்,
எடப்பாடி சின்ன பேருக்கு ஒரு சின்ன குரூப், திமுக கூட்டணி ரெண்டா உடைஞ்சு நிற்கிறது,
ஏடிஎம்கேல இன்னொரு பார்ட் வந்து
ஒரு பார்ட் வந்து பிஜேபி கூட சேர்றது, அது வந்து ஒரு வலுவான அமைப்பு மாதிரி காட்டுறது.
ம். ம்.
இதெல்லாம் பண்ணாலும் மக்கள் ஓட்டு போட போறது இல்லை. பிஜேபி கூடிய கூட்டணிக்கு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
ஆனா கடைசியா வந்து ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டு மீடியால தான் பேசுறதுக்கு வாடகைக்கு ஆள் வச்சிருக்காங்கல்ல,
ம். ம். எழுதி கொடுக்கறத பேசுறாங்க.
எழுதி கொடுக்கறது என்ன எழுதி கொடுக்குறாங்களோ, நேற்றுக்கு வரைக்கும் திமுக சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க, இன்னைக்கு அப்படியே ஆப்போசிட்டா பேசுவாங்க.
இல்லை இன்னொரு. ம்.
ஸ்கிரிப்ட் தான் திமுக ஆட்சியை வந்து பலவீனப்படுத்துறது, திமுக கூட்டணி உடைக்கிறது, அதிமுக உடைக்கிறது, என்டிஏ கூட்டணியை பெருசா காட்டுறது, மீடியால வந்து ஒரு பெரிய பிரபகண்டா பண்றது, கடைசி EVM வச்சு ஒரு ரிசல்ட்டை அதுக்கு சாதகமா கொண்டு வந்து நிப்பாட்டுறது, இதுதான் பிளான்.
ம். திமுக கூட்டணி உடைக்கிறது, அதிமுக உடைக்கிறது, கடைசியில் EVM வச்சு
இப்ப நமக்கு என்னன்னா வந்து இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து மக்கள்கிட்ட இருந்து ஐசோலேட் ஆகி போறதா யாராலையும் தடுக்க முடியாது. அவங்களே வந்து இப்போ பிஜேபி சாதகமா பிஜேபியை கொண்டு வர வேலையவே திமுக அரசாங்கம் தான் பாக்குறாங்க.
அவங்களே அரசியல் பண்ணி
அவங்களை பெருசாக்கிற வேலையை இவங்க தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க.
அதை யாரும் போய்
அதை தடுக்க முடியாது. நம்முடைய டார்கெட் எல்லாம் வந்து பிஜேபி வந்து எந்த விதத்திலையும் தமிழ்நாட்டில் வந்து எமர்ஜ் ஆகக்கூடாது. எந்த விதத்திலையும். ஏன்னா வந்து அது மிகப்பெரிய கேடு. அது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே மிகப்பெரிய ஆபத்து. அதோட இந்தியாவில் வந்து ஜனநாயகத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாம் ஒட்டுமொத்தமா. அந்த சூழ்நிலை உருவாகும். அப்ப அது நடக்காம இருக்கணும்னா தமிழ்நாடு தான் வந்து கடைசியா வந்து அவங்கள எதிர்த்து நிற்கக்கூடிய மாநிலம். இப்ப அவங்கள வரவிடாம தடுக்கிற அந்த அந்த ஒரு இதுலதான் வந்து அந்த ஒரு தீவிரமான செயல்பாட்டுல தான் நம்ம பேன் EVM அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா நம்ம நிப்பாட்டி வச்சிருக்கோம். தொடர்ந்து இதை விவாத பொருளாக்கி தொடர்ந்து போராட்ட காலத்தில் நம்ம நிற்கிறதுக்கான காரணமே பிஜேபி இங்க வந்து ஒரு சீட்டு கூட ஜெயிக்க கூடாது. நேர்மையாக ஜெயிக்கவே முடியாது என்னைக்குமே. ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் ஜெயிக்க முடியும். ஃப்ராடுத்தனம் பண்ணி வந்தால் இந்த பிரச்சனை பெருசாகணும் தமிழ்நாட்டில். அதுக்காக தான் இதுக்குன்னே ஒரு கட்சியை உருவாக்கி வச்சிருக்கிறோம். மக்களுக்காக போராடக்கூடிய கட்சின்னு சொல்லி உருவாக்கி இந்த பிரச்சனையை தீவிரப்படுத்தி வைக்கிறதுக்கான காரணமே வந்து தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வந்து எக்காரணத்தை கொண்டும் EVM மோசடியை பயன்படுத்தி அதிகாரத்தை கேப்சர் பண்ண விடக்கூடாது. யாவே வந்தாலும் பின்னாடி இவங்க தான் இருக்க போறாங்க. அதிமுக வந்தாலும் யாரு வந்தாலுமே பின்னாடி இவங்க தான் இருக்க போறாங்க. பின்னாடி இருக்கிறதுன்றது வேற, முன்னாடி இவங்களே வந்து உட்காருன்றது வேற. திமுக அரசாங்கத்தை இவங்க தான் பின்னாடி இருந்து ஆபரேட் பண்றாங்க, ஏடிஎம்கே இவங்க தான் பின்னாடி இருந்து ஆபரேட் பண்ணாங்க. அது வந்து முழுசா இவங்களோட அஜெண்டா கொண்டு வர முடியாது, ஓரளவுக்கு தான் பண்ண முடியும். இவங்க நேரடியா வந்து வந்துட்டாங்க அப்படின்னா முழுசா இவங்களோட அஜெண்டா கொண்டு வருவாங்க. இப்ப தமிழ்நாடே நாங்க கேப்சர் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்தியா பூரா எங்கேயுமே வாயை திறக்க மாட்டாங்க யாருமே. அந்த சூழலை உருவாக்குறதா என்னுடைய நோக்கம். அதுக்கான வேலைகள் தான் தொடர்ந்து அவங்க பாக்குறாங்க. இன்னும் தீவிரமா நிறைய தீவிரப்படுத்துவாங்க. இந்த வேலைகளை பூரா பண்ணுவாங்க. இருக்கக்கூடிய அதிகாரிகள் பூராமே கிரிமினல் மைண்டடு RSS நிறைய இருக்காங்க அட்மினிஸ்ட்ரேஷன்ல. அவங்களுக்கு ஃபுல்லா இதை தான் யோசிச்சு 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 எப்படி வந்து பிஜேபிக்கு ஃபேவரா களத்தை உருவாக்குறதுன்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணுவாங்க. அவங்களும் பண்ணுவாங்க, மீடியாலையும் பண்ணுவாங்க. ரெண்டு தான் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆயுதம். அப்ப இதை வீழ்த்தணும் அப்படின்னா இருக்கிற ஒரே ஆயுதம் வந்து இதுதான்.
EVM எதிரான
EVM எதிரான களத்தை வந்து தீவிரப்படுத்துறது, இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்துறது மட்டும்தான் பிஜேபியோட இந்த சதித்திட்டத்தை வீழ்த்த முடியும். வேற எதுவுமே கிடையாது. இப்ப நம்முடைய பிளானுங்கிறது நம்முடைய வியூகங்கிறது இதுதான். நம்ம வந்து என்ன வியூகம் ஒத்துருக்கோம் அப்படின்னா வந்து 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல EVM நடத்தக்கூடாது, EVM தடை பண்ணிட்டு வாக்குச்சீட்டுல நடத்தணும் அப்படிங்கிற ஒரு கேம்பெயின் நம்ம தமிழ்நாடு பூரா முன்னெடுக்க போறோம்.
மற்ற எந்த கட்சியும் அதை பேச, ஏன்னா ஓட்டுரிமைங்கிறது நம்முடைய உரிமை. அது இங்கேயே தமிழ் என்ன சில பேர் சொல்லுவாங்க, இது வட மாநிலங்கள்ல தான் EVM fraud நடக்குது.
ம்.
கிடையாது.
ம்.
தமிழ்நாட்டில் 2016 தேர்தல் முடிவு EVM fraud தேர்தல் முடிவு தான். 2021 வந்து பல இடங்கள்ல பிஜேபி ஜெயிச்சது, அந்த கூட்டணி நேரங்களில் ஜெயிச்சது EVM fraud தான் சட்டமன்றத்தில்.
சட்டமன்றத்தில்.
2022 வந்து நகர்ப்புற உள்ளாட்சியில பிஜேபி 5% சொன்னது EVM fraud தான்.
ம்.
ஆதாருக்கு 173 பேருக்கு 0 ஓட்டு விழுந்திருக்கு.
இப்போ 20.
2024 பல இடங்கள்ல பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கேன்னு சொன்னதும் EVM fraud தான்.
ம்.
EVM fraud இங்கே நடக்குது. நேரடியா இன்னும் பிஜேபி வந்து பெரிய லெவல்ல எம்பி எம்எல்ஏ ஜெயிக்கிற அளவுக்கு இன்னும் வரல, அவ்வளவுதான்.
ம்.
அதுக்கு முந்தின லெவல்ல இருக்காங்க.
ம்.
அடுத்த ஸ்டேஜ் அங்கதான் வருவாங்க அவங்க.
ம். அது ம்.
இப்ப கேரளால ஒரு எம்பி ஜெயிச்சிட்டான்ல, பாண்டிச்சேரியில வந்துட்டாங்கல்ல, கர்நாடகாவில் ஏற்கனவே வந்துகிட்டு இருக்காங்க, தெலுங்கானால வர்றாங்கல்ல, தென் மாநிலங்கள்ல ஆந்திரால வரைக்கும் வந்துட்டாங்கல்ல, தமிழ்நாட்டிலே அதே ரூட்ல தானே வருவாங்க அவங்க.
ம். ம். ம்.
அப்போ EVM-க்கு எதிரான போராட்ட களமா இந்த தேர்தல் பிரச்சார களத்தை மாத்தணும்.
ம்.
இங்க வந்து மக்கள் வந்து யாருக்கு வேணும்னு விருப்பப்பட்டு ஓட்டு போடுறோம்னா அந்த ஓட்டு வந்து மக்களுடைய விருப்பம் வந்து நிறைவேற்றப்படணும், ஓட்டுரிமைங்கிறது பாதுகாக்கப்படணும்.
ம். ம்.
ஃப்ராடுத்தனம் பண்ணி இங்க வந்து எலெக்ஷன் ரிசல்ட் வந்து மேனிப்புலேட் பண்றதுக்கான எல்லா சதியும் பெரிய லெவல்ல நடக்கும் இந்த எலெக்ஷன்ல.
ம்.
அதை நம்ம அனுமதிக்க கூடாது.
ம்.
அப்ப 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை வந்து EVM தடை பண்ணிட்டு வாக்குச்சீட்டுல நடத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த தேர்தலுக்கான நம்முடைய ஸ்ட்ராட்டஜி. இதுதான் நம்முடைய கோரிக்கை, நம்முடைய வியூகம் இதுதான்.
ம். ம்.
இதை தமிழ்நாடு பூரா கொண்டு போக போறோம். நம்ம மக்கள்கிட்ட ஃபுல்லா கொண்டு போக போறோம்.
ம்.
நம்ம EVM demo வந்து அதை நம்ம அதுக்கு சப்போர்ட்டா பயன்படுத்திக்குவோம்.
ம். இந்த EVM model செய்யறது.
மாடல் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாடல் வந்து எப்படியெல்லாம் EVM மோசடி நடக்குது, எப்படி நடத்த முடியும், எப்படி செய்ய முடியும், டெக்னாலஜியை பயன்படுத்தி எப்படிலாம் நடக்குது அப்படிங்கிறத மக்களுக்கு வெளிப்படையாக செஞ்சு காமிப்போம்.
ம். ம்.
செஞ்சு காமிச்சு அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் வாக்குச்சீட்டு எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டோட குரலா அதை மாத்தணும் நம்ம.
ம்.
இதே காலகட்டத்தில் தான் வந்து கேரளால நடக்குது, மேற்கு வங்காளத்துல தேர்தல் நடக்குது, பாண்டிச்சேரியில நடக்குது, அசாம்ல, இப்படி பல்வேறு மாநிலங்கள்ல நடக்குது. அந்த மாநிலங்களுக்கு இதோட தாக்கத்தை கொண்டு போகணும்.
ம்.
தமிழ்நாட்டில் இதை பெருசாக்கிட்டு 2026 சட்டமன்ற தேர்தலை வந்து வாக்குச்சீட்டுல தான் நடத்தணும் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு டிமாண்டை வந்து தமிழ்நாட்டில் பெருசாக்கிட்டு இதை கேரளா கொண்டு போகணும், பெங்கால் கொண்டு போகணும், பாண்டிச்சேரி கொண்டு போகணும், அசாம் கொண்டு போகணும்.
26ல அங்கேயும் சட்டமன்ற தேர்தல் நடக்குது.
அங்கேயும் சட்டம் அதே காலகட்டத்தில் நடக்குது, ஒரே ஒன்னா நடக்குது இந்த 5 மாநிலத்துக்கும்.
ம். ம்.
இதை வந்து நம்ம இதுதான் நம்முடைய வியூகம்.
ம்.
இப்ப இதை வந்து நீங்க வந்து கொண்டு போகும்போது கண்டிப்பா வந்து இது தமிழ்நாட்டில் வந்து ஏற்கனவே இந்த அவேர்னஸ் நிறைய இருக்கு.
ம்.
தொடர்ந்து நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சோசியல் மீடியால நிறைய இருக்கு.
நடைப்பயணம் போகும்போது பார்த்தோம் கிராமங்கள் வரையுமே மக்களுக்கு வந்து தெரியுது.
அப்ப இது வந்து பெரிய பிரச்சனையா மாறும்போது பிஜேபி வந்து தன்னுடைய பிளான் வந்து செயல்படுத்த முடியாத நெருக்கடி உருவாகும்.
ம். ம். நம்ம இந்த ப்ராசஸ் தொடர்றோம்னா திருப்பி திமுகவோட போலீஸை வச்சு தான் இதை தடுத்தாகணும்.
தடுத்தாகணும்.
ம்.
ஏன்னா போலீஸ் வந்து தான் தடுத்தாகணும். இப்ப அந்த இடத்துல வந்து பிரச்சனை உருவாகும். ஏன்னா வந்து திமுக EVM தடை பண்றதுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்,
26 தேர்தலில் வந்து வாக்குச்சீட்டில் நடத்தினா திமுகவுக்கு என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை?
ம்.
அப்ப போலீஸ் வந்து நம்மளை தடுக்கிறாங்க அப்படின்னா அப்பவும் திருப்பி அப்ப போலீஸ் யார் கட்டுப்பாட்டுல இருக்கு, அரசாங்கம் யார் கட்டுப்பாட்டுல இருக்குங்கிறது எக்ஸ்போஸ் ஆகும்,
ம். எந்த கட்சியுமே பேச மாட்டாங்க. ஆனா உண்மை என்னங்கிறது மக்களுக்கு மக்களுக்கு தெரியுது போது.
தெரிஞ்சிடும், மக்களுக்கு தெரிஞ்சிடும். மற்ற கட்சிகளும் பேச வேண்டிய நெருக்கடி உருவாகும்.
ம்.
ஏன்னா நமக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் 2024ன்றப்ப இந்தியா பூரா போய் இதை நம்ம பரப்ப வேண்டியிருந்துச்சு.
ம்.
அதனால நம்ம பெரிய எஃபர்ட் போட்டோம்.
ம்.
தமிழ்நாடு நமக்கு ஒரு சுத்தி சுத்தி வந்துடலாம் ஒரு மாசத்துல,
ம்.
நமக்கு பரிச்சயமான நம்ம மாநிலம் அது.
ம்.
அதனால இங்க வந்து இந்த விஷயத்தை வந்து தமிழ்நாடு பூரா நம்ம நூக்கன் கார்னர் கொண்டு போய் சேர்க்கறது நமக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது.
ம்.
போலீஸ் தடுத்தாங்கன்னா இது பெருசாகும், இந்த விவாதம் பெருசாக தான் ஆகும்.
ம்.
எல்லா விஷயத்திலுமே தமிழ்நாடு தான் முன்னோடியா இருக்கும். அது சுதந்திர போராட்ட காலத்திலையும் சரி, எப்பயுமே வரலாற்று காலகட்டத்திலையும் இந்தியாவுக்கு வந்து எந்த ஒரு முன்னேற்றமான விஷயம், ஒரு மறுமலர்ச்சியான விஷயம் வருதுன்னா அது வந்து தமிழ்நாட்டுல இருந்து தான் வரும். இப்ப இந்த விஷயத்திலையும் அதை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஏற்கனவே தமிழ்நாடு தான் வந்து இந்தியா பூரா தெரியும் எல்லாருக்கும். EVM வச்சு ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் இங்கே பல்வேறு மாநிலங்கள் ஆட்சியில் இருக்காங்க, மத்தியில் ஆட்சியில் இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம மக்கள் வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா முன்னெடுத்து நிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. நம்ம போய் பல்வேறு மாநிலங்கள், குஜராத், சத்தீஸ்கர், பஞ்சாப், மகாராஷ்டிரா பல மாநிலத்துக்கு போகும்போது, டெல்லியெல்லாம் போகும்போது எல்லாருமே என்னன்னா வந்து நம்ம முன்னாடி நிக்கிறதுக்கு ஆள் எதிர்பார்க்கறாங்க.
ம். இங்க தமிழ்நாட்டுல கூட EVMனா என்னன்றது நிறைய பேருக்கு தெரியுது. ஆனா அங்க எல்லாருக்குமே வந்து EVMன்ற வேர்டு தெரியுது. இங்கெல்லாம் ஓட்டு மிஷின்.
சாதாரண மக்கள் வரைக்கும் தெரியும்.
ம்.
இங்க ஓட்டு மிஷின் சொன்னாதான் நிறைய பேருக்கு கிராமத்து மக்களுக்குலாம் தெரியுது. அங்க வந்து EVMனா எல்லாருக்குமே தெரியுது.
ம்.
அப்போ வந்து இங்க வந்து ஒரு மூமெண்டா தமிழ்நாடு வந்து இந்த விஷயத்துல வந்து நம்ம வந்து EVM காலி பண்றதுல நம்ம இப்ப களப்பணியில பிரச்சாரத்துல நம்ம முன்னாடி நிக்கிறோம். இதை காலி பண்றதுல நம்ம முன்னாடி நின்னோம் அப்படின்னா வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து சொன்னோம் அப்படின்னா, எல்லாரும் சேர்ந்து ஒரே குரல்ல EVM தடை பண்ணு, வாக்குச்சீட்டுல தான் தேர்தல் நடத்தணும்னு நின்னா என்ன பண்ணுவாங்க தேர்தல் கமிஷனை?
ம்.
அப்ப இப்படி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டுல வந்துச்சுன்னா மற்ற மாநிலங்கள் இதைத்தானே ஃபாலோ பண்ணி ஆகணும். இந்தியா பூரா அது பரவும்ல.
ம்.
அப்ப EVM காலி பண்ற விஷயத்திலையும் நம்ம தான் தமிழ்நாடு தான் முன்னோடியா இருக்கணும்.
ம்.
அதான் நம்முடைய திட்டம். அதனால வந்து 2026 சட்டமன்ற தேர்தலை வந்து வாக்குச்சீட்டுல நடத்தணும் அப்படிங்கிற அந்த டிமாண்ட், அதை தான் வந்து நம்முடைய வியூகம்.
ம்.
அதை கொண்டு போய் மக்களுடைய குரலாக அதை மாத்துறது, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது, EVM மோசடி எப்படிலாம் நடக்கிறதுன்ற செயல்முறையா செஞ்சு காமிக்கிறது, இதை தேர்தல் நடக்கக்கூடிய மற்ற மாநிலங்களுக்கும் இந்த கருத்தை பரப்புறது, அதன் மூலமா EVM வந்து காலி பண்ணக்கூடிய அந்த அஜெண்டாவை நோக்கி நம்ம நகர்த்துறது, ஆல் இந்தியா ஃபுல்லா கொண்டு போறது.
ம். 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 ஆல் இண்டியா ஃபுல்லாக ரன் ஆகும். ம்.
இந்த வியூகத்தை தான் நம்ம வந்து போறோம்.